வணக்கம், நான் அட்வொகேட் Devidhara. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோட்டரி பப்ளிக் என்பவர் யார், அதற்கு என்ன தகுதி வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். நோட்டரி பப்ளிக் என்பவர் அடையாள அட்டை, சர்டிஃபிகேட் காப்பி, டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வெரிஃபை செய்து இவர்தான் அப்படின்னு உறுதி செய்து கையொப்பம் இடும் அதிகாரம் நோட்டரிக்கு உண்டு. இவருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு சம்மந்தப்பட்டதோ அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டதாக இருந்தால் உறுதி செய்வதற்கு நோட்டரி அட்வொகேட் கிட்ட சைன் வாங்கலாம். இது தவிர ஒரு நோட்டரி டாக்குமெண்ட்ஸை உறுதி செய்வதாக இருந்தால் அந்த டாக்குமெண்ட்ஸ் அல்லது சர்டிஃபிகேட் இந்த யூனிவர்சிட்டியில் இருந்து தான் பெறப்பட்டது அப்படின்றத உறுதி செய்து கையொப்பமிட்டு சீல் வைக்கும் அதிகாரம் நோட்டரிக்கு உண்டு. நோட்டரி அட்வொகேட் ஆவதற்கு அட்வொகேட் படித்து முடித்து என்ரோல்மெண்ட் பண்ணி கோர்ட்டில் 7 வருடம் ப்ராக்டிஸில் இருக்கணும். ஆல் இண்டியா பார் எக்ஸாம் முடித்து கோர்ட்டில் 7 வருடம் சர்வீஸில் இருக்கணும். அந்த 7 வருடம் ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் பார் கவுன்சிலில் ஒரு அப்ளிகேஷன் போட்டு நோட்டரி அட்வொகேட்டுக்கான தகுதியை பெறலாம். நோட்டரி பப்ளிக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னா, பல இடங்களில் கான்ட்ராக்ட், அக்ரிமெண்ட், டாக்குமெண்ட்ஸ், சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் வெரிஃபை செய்து உறுதி செய்வதற்காக நோட்டரி சைன் வாங்க சொல்லுவாங்க. இது பல இடங்களில் என்ஃபோர்ஸ்மெண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடங்களில் மட்டும்தான் கையெழுத்து போட முடியும். நோட்டரி அட்வொகேட்டுக்குன்னு ஒரு தனி பவர் இருக்குது. இவங்க தான் இந்த இடத்துல சைன் போட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்குன்னு தனி நம்பர் இருக்கும். நோட்டரி அட்வொகேட்டு வெரிஃபை செய்து கையெழுத்து போடுவது அப்படின்றது நோட்டரி அட்வொகேட்டுக்கு அதிகாரமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு கான்ட்ராக்ட் அல்லது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாப், மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட வெரிஃபையாக இருந்தாலும் நோட்டரி அட்வொகேட்டுக்கிட்ட கையெழுத்து வாங்குறது என்பது ஒரு கட்டாயமாக இருக்கும். இந்த மாதிரி விஷயம் நோட்டரி அட்வொகேட்டுக்கிட்ட தான் வாங்க முடியும். இதுவே நோட்டரி அட்வொகேட்டுக்கு ஒரு பவர். நோட்டரி சர்வீஸுக்குன்னு ஃபீஸ் ஏதாவது நிர்ணயம் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஃபீஸ் நிர்ணயம் எதுவும் கிடையாது. அந்தந்த அட்வொகேட்டுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த டாக்குமெண்ட்ஸை பொறுத்து, அந்தந்த ஊர்களை பொறுத்து அட்வொகேட்டு நிர்ணயம் பண்ணுற ஃபீஸு தான் வாங்குவாங்க. அது 100 ரூபாயில் இருந்து 2000 ரூபாய் வரை வாங்க வாய்ப்பு இருக்குது. இதுக்குன்னு அவங்க படிச்சுட்டு வந்தனால இது ஒரு அட்வொகேட்டு சர்வீஸ் போல தான் ஃபீஸ் வாங்குவாங்க.
நோட்டரி அட்வொகேட் என்பவர் ஐடி கார்டையோ சர்டிஃபிகேட்டையோ டாக்குமெண்ட்ஸையோ உறுதி செய்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வச்சு வெரிஃபை செய்த பின்னாடி தான் கையெழுத்து போடுவாங்க. நோட்ரி வாங்குறவங்க அவங்களே நேரில் போய் வாங்கணும். இப்போ வெளியூரில் இருந்துக்கிட்டு வேறு ஒருவர் அதை வாங்குறது முறையானதாக இருக்காது. ப்ரூஃப் எல்லாம் ஒரிஜினலெல்லாம் சரியாக எடுத்துகிட்டு போய் ப்ரூஃபை செக் பண்ண உடனே தான் கையெழுத்து போடுவாங்க. அட்வொகேட் நோட்ரிக்குன்னு ஒரு பவர் இருக்குது. கவர்மெண்ட் ஆஃபீஸர், கெசட் ஆஃபீஸு போல் நோட்ரிக்குன்னு தனியாக அதிகாரம் இருக்குது. ஒரு சிலர் போலியான நோட்ரி அப்படின்னு கையெழுத்து போடுவாங்க, அது செல்லுபடி ஆகாது. எப்போவும் நோட்ரி தெரிஞ்ச அட்வொகேட்டை வச்சு கையெழுத்து வாங்குறது சரியானதாக இருக்கும். ஏன்னா நோட்ரி அட்வொகேட்டுக்குன்னு ஒரு தனி நம்பர் சீல் இருக்கும். ஸோ நோட்ரி வாங்குறவங்க நேரில் போய் சரியான ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை செய்து வாங்குவது நல்லதாக இருக்கும். நோட்ரி கையெழுத்து போட்டு திருமணம் செய்வாங்க. அப்படி நோட்ரி அட்வொகேட்டுக்கு முன்னால் திருமணம் செய்து ஒரு அக்ரிமெண்ட்டில் நோட்ரி சைன் வாங்கினா அந்த திருமணம் செல்லுபடியாகாது. மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வெரிஃபை செய்து சைன் வாங்கும் அதிகாரம் நோட்ரி அட்வொகேட்டுக்கு இருக்குது. ஆனால் நோட்ரி அட்வொகேட்டுக்கு முன்னாடி திருமணமோ விவாகரத்தோ நடந்தால் அது செல்லுபடியாகாது. கோர்ட்டில் போய் வழக்கு போட்டு தான் பெற முடியும். நோட்ரி மேரேஜ், நோட்ரி டிவோர்ஸ் இதெல்லாம் செல்லுபடியே ஆகாது. நோட்ரிக்குன்னு தனி பவரும் இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். Thank you. Thanks for வாட்சிங்.